ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குட்டி vlog தான். இப்போது மார்னிங் ஆகிடுச்சி. இப்போது காலை வேலைகள்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. இது கூடவே வந்து நான் டிஃபனும் செஞ்சிட்டேன். இன்றைக்கி டே எனக்கு எப்படி போகுது, என்னென்னலாம் நான் செய்கிறேன் அப்படின்ட்டு ஒரு குட்டி வீடியோ தான் நான் இப்போ போடுறேன். ஒரு குட்டி vlogனு வச்சுக்கலாம். இப்போ காலை சாப்பாடு செஞ்சிட்டேன். இட்லியும் சாம்பாரும் தான். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு இட்லி சாம்பார். இதை சாப்பிட்டுட்டு அடுத்து மதிய சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மதிய சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி ரைஸ் தான் செய்கிறேன். பட்டாணி போட்டு செஞ்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறணுமே அப்படின்ட்டு இதை ஊற வச்சுட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அரைச்சி வச்சுட்டேன். பாருங்கள், அது கூடயே வந்து சைட் டிஷ்க்கு முட்டை வேக வச்சு அதை வந்து ஒரு மசாலா போட்டு இந்த மாதிரி கிரேவி மாதிரி செஞ்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், பிரிஞ்சி ரைஸ்க்கு மசாலாலாம் போட்டு அதெல்லாம் நான் தாளித்து விடுறேன். அந்த தாளிக்கிறது எல்லாமே நான் ஃபுல்லாக இதில் காட்டல, கொஞ்சம் கொஞ்சம் தான் காட்டுறேன். பிரிஞ்சி ரைஸ்னாலே பிடிக்காதவங்களாம் கிடையாது. அதுவும் கல்யாண வீட்டில் ஸ்பெஷலாக இந்த பிரிஞ்சி ரைஸ் தான். இதுக்கு வந்து இன்னும் ஸ்பெஷல் தர்றது வந்து இந்த ப்ரெட்டு தான். அதையும் நான் இது போல் வறுத்து வச்சுக்கிறேன். இப்போது நான் வந்து சாப்பாடு தாளிச்சிட்டேன், தண்ணியெல்லாம் அளந்து ஊற்றிட்டேன். அது ஒரு பக்கம் கொதிச்சிக்கிட்டே இருக்குது. கொதித்ததுக்கப்புறமா அரிசி போட்டு அதுவும் கொதிச்சிக்கிட்டு இருக்குது. பாருங்கள், பாதி அளவு வெந்துருச்சு. அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தம் போட்டுற வேண்டிதான். ரொம்பவே சூப்பரான பிரிஞ்சி ரைஸ் கம கம கமன்னு இருக்குங்க. அது மற்ற காய்கறிலாம் எதுவுமே போடல, வெறும் வந்து பட்டாணி தான் போட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக ஆயிடுச்சு. இப்போ தம் தான் போட்டிருக்கிறேன். தம் போட்டுட்டு லாஸ்ட்டாக இந்த வறுத்து வச்சுருக்க ப்ரெட்டெல்லாம் இதை போட்டுட்டு அப்படியே மூடி வச்சிருவேங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பாருங்களேன், யாருக்கெல்லாம் பிரிஞ்சி ரைஸ் பிடிக்கும்? ப்ளைன் பிரியாணி சொல்லலாம், பிரிஞ்சி ரைஸ் சொல்லலாம். வெஜ்ஜு இல்லை, ஏன்னா வந்து இதில் காய்கறிலாம் நிறையா போடல, இருந்தாலும் சொல்லிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோலாம் வந்து நான் ஃபுல்லாலாம் எடுக்கலை, கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்தேன். பாருங்கள், அப்படியே இந்த ப்ரெட்டை போட்டு அப்படி பரட்டி விட்டு அது சாப்பிட்றப்ப அந்த ப்ரெட்டு ஊறி அதில் வந்து ஒரு காரம், இந்த மசாலா இது, இந்த இனிப்பு எல்லாமே கலந்து வரப்போ டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. அதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஃபுட் லவராக இருந்தால் அது நீங்களே வந்து ஃபீல் பண்ணுவீங்க. நான் வந்து அப்படி தாங்க, செம்மையான ஃபுட் லவர். அதனால தான் வந்து எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னுடைய மிஷின் ரிப்பேராக போயிடுச்சுங்க நேற்று. அதை சரி பண்ணுறதுக்காக நான் கும்பகோணம் போயிருந்தேன். கும்பகோணத்தில் தான் போய் எல்லாமே செய்வேன். இப்போ வந்து இதை நான் கொடுத்துருக்கேன். ரொம்ப நேரம் ஆகிடுச்சி, 1 மணி போல் கொடுத்தேன். ஆனால் வந்து ரொம்ப லேட் ஆகிட்டே இருந்துச்சு. இடையில போயிட்டு ஒரு லஸ்ஸி குடிச்சிட்டு வந்தேன். இந்த கடை ஏற்கனவே நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருக்கிறேன். கும்பகோணம் உச்சி பிள்ளையார் கோயிலில் இருந்துச்சு. லஸ்ஸியை குடிச்சிட்டு வந்து பார்த்தா இன்னுமே ரெடி ஆகலை. என்னடா கடை இப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது ஒரு பழைய காலத்து கடை தாங்க. ஆனால் சூப்பராக ரிப்பேர் பண்ணி தருவாங்க. அதில் பெரிய பெரிய கடைகளெல்லாம் கூட இந்த அளவுக்கு செஞ்சு தர மாட்டாங்க, திரும்ப திரும்ப ரிப்பேர் ஆகும். இவர்கிட்ட நம்ம சரி பண்ணால் கண்டிப்பாக 6 மாதத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது. இல்லை சூப்பராக பண்ணி தருவார். நான் ரிப்பேர்லாம் பண்ணி முடிச்சுட்டு வந்து இந்த கிரே கலர் ப்ளவுஸை தைச்சிட்டேங்க.
மொத்தம் 5 ப்ளவுஸ் கொடுக்கணும் கஸ்டமருக்கு. 4 வந்து நேற்றே தைச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து மிஷின் repair ஆச்சு. அதுக்கப்புறமா இப்போ வந்து ஒரு ப்ளவுஸை தைச்சி முடிச்சுட்டு இப்போ கஸ்டமருக்கு இதை நான் கொடுக்க போகிறேங்க. நம்ம தைக்கிறதெல்லாம் பெருசு இல்லைங்க, கஸ்டமர் அதை வாங்கிட்டு கரெக்டாக காசை கொடுக்குறது இருக்குது பாருங்கள். ஐயோ, அதெல்லாம் நினச்சாலே தலையே சுற்றுதுங்க. அவங்கக்கிட்ட வந்து நம்ம உழைப்பை கொடுத்து அவங்கக்கிட்ட காசை வாங்குறதுக்குள்ளே நாக்கு தள்ளி போயிடும். இப்போ இதெல்லாம் வந்து நான் கஸ்டமருக்கு எடுத்து வச்சுட்டு அடுத்து வந்து துணியெல்லாம் தைக்கணும். அதுக்குள்ளே வந்து இந்த 2 சாரீ இதுவுமே வந்து ஓரம் அடிச்சிட்டேன். இந்த மாம்பழ கலர் சாரியை பாருங்களேன், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பூ போட்ட சாரீலாம் பிடிக்கும், அதுவும் இந்த கலர் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நான் ரொம்பவே ரசிச்சுக்கிட்டு அப்புறமா இதை வந்து நான் ஓரம் அடித்தேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி சாரீலாம் எனக்கு எப்பயுமே ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி வந்து ஒரு ஜாலியான ஒரு வீடியோ, மினி vlog எல்லாமே வந்து நம்ம சேனலில் நிறையாவே இருக்குது. இன்னும் நிறையவே வரும். கண்டிப்பாக என்னோடய வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நெக்ஸ்ட்டு என்ன தைக்க போகிறோம் அப்படின்ட்டு இப்போ நான் எடுத்து வச்சுட்டே போகிறேன். ஆல்மோஸ்ட் நைட்டு 8, 8:30 ஆகிடுச்சிங்க. இது கட் பண்ணி வச்சுட்டா கூட காலையில் தைச்சிடலாம் அப்படின்ட்டு நான் இதை எடுத்து வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு சூப்பரான vlogல உங்களெல்லாம் நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். டாடா, பாய்.